கருத்து கணிப்புகளில் தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று Congress கட்சி தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள 288 தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாகவும், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இரண்டாம் கட்டமாக 38 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு புதன்கிழமையன்று தேர்தல் நடைபெற்றது. வாக்குப்பதிவு முடிந்தவுடன் நடைபெற்ற கருத்து கணிப்பில் இரு மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மைக்கும் தேவையான இடங்களை பெறும் என்று தெரியவந்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த Congress கட்சியின் மகாராஷ்டிரா மாநில பொறுப்பாளர் ரமேஷ் சென்னிதலா, மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றும், அரியானா சட்டசபை தேர்தலில் Congress வெற்றி பெறும் என்றும் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியானது. ஆனால் தேர்தல் முடிவுகள் வேறு விதமாக இருந்தது என்றார். எனவே தங்களுக்கு கருத்து கணிப்புகளில் நம்பிக்கை இல்லை எனவும், மகாராஷ்டிரா தேர்தலில் Congress கட்சி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் என்றும் அவர் அப்போது தெரிவித்தார்.